Welcome to Mercury Property. இன்று நம்ம சேனலில் மூன்று ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே பார்த்தீங்கன்னா தார் ரோடு முகப்பிலே இருக்குங்க. பாருங்கள், இந்த பாருங்கள், அந்த தார் ரோட்லேருந்து முகப்பிலே நமக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. மொத்தம் மூன்றரை ஏக்கர் ஸ்கொயராக இருக்குங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு இருக்குங்க, பெரிய குடோன் மாரி ஒரு செட்டு, அப்புறம் ஒரு மாட்டு கொட்டாய், இது ரெண்டு இருக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க, அருமையாக இருக்குது. இப்போ மண் பாருங்கள், பார்க்கறதுக்கு அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எது போட்டாலும் வரும், அப்படிப்பட்ட மண்ணுங்க அது. அருமையான செம்மண் பூமி. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா புலிவலம் அருகில் இருக்குங்க. அதாவது துறையூர் டு Trichy போகக்கூடிய ரோட்டில் புலிவலன்ற ஒன்று, அதுக்கு நேராக இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மரங்க கன்றுங்களாம் இருக்கு. இதுதாங்க மாட்டு கொட்டாய் செட்டு சொன்னது. ஒரு நீர்த்தேக்க தொட்டியும் இருக்குங்க. ஸோ இங்கே வந்து நம்ம மாட்டு பண்ணை வச்சுக்கிட்டாலும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், அருமையாக வளர்த்தலாம். பாருங்க, நீர்த்தேக்க தொட்டி நல்ல பெரிய தொட்டியாகவே பண்ணியிருக்காங்க. பாருங்கள், சமமான பூமி தான், ஒரு அருமையான இடங்க அது. தார் ரோட் பேஸில் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குங்க. நமக்கு இடத்துக்கு ரொம்ப மிக அருகில் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. ஸோ அப்போ இடத்தோட வேல்யூவும் நாளுக்கு நாள் நல்லா அதிகரிக்குங்க. இப்போ தென்னங்கன்று வச்சுருக்காங்க. அங்கங்கே சில மரங்கள் இருக்குங்க. குங்கும மரம், வேப்ப மரம், பாதினிக்காய் மரம், இந்த மாதிரி மரங்கள்லாம் இருக்குங்க. இதே மாதிரி இந்த இடம் வாங்கிட்டு நம்ம அருமையாக ஒரு தோப்பை மாற்றிக்கிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் ஏன்னோ போர் இருக்குங்க, போர் வசதி இருக்குது. ஸோ பிரச்சனை இல்லை. தண்ணிக்கு இங்கே ஒன்றும் குறையில்லைங்க. தண்ணி போதுமான அளவுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம தோட்டமாக மாற்றிக்கும் போது ஃபஸ்ட் கிளாஸ் இருக்குங்க. தென்னந்தோட்டம் உரமாக தோப்பவோ அல்லது மாந்தோப்பு அல்லது வந்து கொய்யா தோப்பு, சப்போட்டா மரம்னு பல வகை மரங்களும் நம்ம வச்சுக்கலாம். அது இல்லாமல் இங்கே ஆடு பண்ணை வச்சுட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த குடோன் ஏற்கனவே கட்டியிருக்காங்க. இந்த குடோன் வந்து நல்ல ஒரு பெரிய குடோனுங்க. கீழே இன்னும் ஓப்பன் பண்ணல. சைட் விசிட் வரும்போது நான் உங்களுக்கு நேரில் ஓப்பன் பண்ணி காட்டுறோம். நம்ம வந்து ஓவர் சின்ன வாட்டர் டேங்க் கூட இருக்குது. பாருங்கள், ஒரு அருமையான இடம். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க, நெகோஷியபிளுங்க. Okay, thank you friends.